அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிற பாடப்பகுதி ஆறாம் வகுப்பு பாடநூலில் இருக்கக்கூடிய இயல் ஒன்று இன்பத்தமிழ் ஆகும். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல் அவர் செந்தமிழுக்கு பெயர்கள் சூட்டி மகிழ்வதை காண்போம். பாரதிதாசன் ஒரு குழந்தையை தாய் கொஞ்சுவது போல தமிழ் மொழியை கண்ணே மணியே என்று பல பெயர்கள் சூட்டி மகிழ்வதை பாடலில் நாம் காணலாம். தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாடலை பாடியவர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழ் மொழிக்கு அமுது என்று பெயர் சூட்டுகிறார் பாரதிதாசன். அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழ் மொழியானது எங்களுடைய உயிருக்கு சமமானது என்கிறார். தமிழுக்கு நிலவென்று பேர். தமிழ் மொழிக்கு நிலவு என்ற பெயரும் வைக்கிறார். இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். எங்களுடைய சமூக வளர்ச்சிக்கு நீர் எவ்வளவு இன்றியமையாததோ அதுபோல சமூகத்தோட வளர்ச்சிக்கு தமிழ் மொழியும் அடிப்படையானது என்கிறார். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் மொழிக்கு மனம் என்று என்று பெயர் உண்டு. இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் மொழி நாங்கள் வாழ்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் மொழி எங்களுடைய இளமைக்கு பால் போன்றது. தமிழ் மொழி புலவர்களுக்கு வேல் போன்ற கூர்மையானது. தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். எங்களுடைய உயர்வுக்கு வானம் எல்லை போன்றது. அதுபோலவே எங்களுடைய தமிழ் மொழியும் எங்களுக்கு வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் மொழி நாங்கள் சோர்வாக இருக்கும் பொழுதெல்லாம் எங்களுக்கு தேன் போல உற்சாகம் தருகிறது. தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள். எங்களுடைய அறிவுக்கு துணை செய்வது எங்களுடைய தமிழ்மொழி. இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். எங்களுடைய கவிதைகளுக்கு வைரம் போன்று உறுதியானது எங்களுடைய தமிழ்மொழி. இதை பாடியவர் பாரதிதாசன். சொல்லும் பொருளும் நிருமித்த உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு.
இன்பத்தமிழ் ஆசிரியர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியதனால் இவர் புரட்சி கவி என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. ஆறாம் வகுப்பு பாடநூலில் அடுத்ததாக இடம்பெற்றுள்ளது தமிழ் கும்மி. கூட்டமாக கூடி கும்மியடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். பெண்கள் கைகளை தட்டி கும்மியடித்து கோயில்களில் பாடுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது தமிழ் மொழியை கைகொட்டி கும்மியடித்து பாடுவதை பாடலில் காணலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரை கும்மி கொட்டுங்கடி, நிலமெட்டு திசையிலும் செந்தமிழின் புகழெட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரை கும்மி கொட்டுங்கடி. இளம் பெண்களே, உங்களுடைய கைகளை கொட்டி கும்மியடித்து பாடுங்கள் என்கிறார். இளங்கோதையரே என்பது இளம் பெண்களே என்று பொருள்படும். இளம் பெண்கள் அனைவரும் தங்களுடைய கைகளை இணைத்து தட்டி கும்மி கொட்டி நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியின் புகழை உலகறிய செய்ய வேண்டும் என்கிறார் ஆசிரியர். நிலம் என்பது இந்த இடத்தில் உலகம் என பொருள்படும். இந்த உலகத்தின் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழை கும்மி கொட்டி பாடி பரவச் செய்ய வேண்டும் என்று ஆசிரியர் கூறுகிறார். நிலமெட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி என பாடுகிறார் ஆசிரியர். அடுத்ததாக ஊழி பல நூறு கண்டதுவாம். ஊழி என்றால் இந்த இடத்தில் காலம் என பொருள்படும். அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். அறிவு ஊற்று என சுரந்து வரக்கூடிய அளவுக்கு பல நூல்களை கொண்டது நம்முடைய தமிழ் மொழி. பெரும் ஆழி பெருக்கிருக்கும். ஆழி என்பது கடல். கடல் அலை பொங்கி எழுந்து கடல் சீற்றத்திற்கும் காலத்திற்கும் அழியாமல் நிலை நிற்கின்றது நம்முடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நிற்கின்றது என்கிறார். பொய் அகற்றும் உள்ள பூட்டறுக்கும், மனதில் இருக்கக்கூடிய பொய்யை அகற்றும், நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமையாகிய இருளை அகற்றும் அப்படின்னு பாடுகிறார். அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், அன்பு கொண்டவர்களுடைய இனிமையான பாடல்களும் அந்த மொழியில் இருக்கிறது என்கிறார். உயிர் மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும், உயிர் போன்ற மெய் பேச கற்றுக் கொடுக்கும், அற மேன்மை கிட்டும், அறத்தின் மேன்மையை கிட்டச் செய்யும். இந்த மேதினி வாழ்வழி காட்டியிருக்கும். மேதினி என்றால் உலகம். இந்த உலகம் எப்படி வாழ வேண்டும் என்று நல்வழி காட்டியிருக்கும் என்று தமிழ் மொழியை புகழ்ந்து பாடுகிறார் பெருஞ்சித்திரனார். சொல்லும் பொருளும்: ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை. ஆசிரியர் குறிப்பு: பெருஞ்சித்திரனார் இந்த பாடலின் ஆசிரியர். அவருடைய இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இவ இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை.